வாங்க போலாம்.
பா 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 காயின் போறதுக்கு.
அங்க பயமா இருக்கிறதா முத ஏறி நிக்குது. ஐயா மேக்லின், சின்ன பசங்களாம் ஒழுங்கா உட்காருங்க. வந்து வந்து உட்காரு உட்காரு.
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க! இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டார்.
எப்படி எல்லாம் பிளான் பண்றாங்க.
எங்க போறோம்?
என்ன அண்ணா இது? கேஆர் சானே பர்சி. Hi, how are you?
வீரர்களே, நேரம் நெருங்கி விட்டது. இன்னும் சில வினாடிகள் தான். வில்லிலிருந்து புறப்படும் அம்பு போல் இருக்க வேண்டும். முழங்கட்டும் சங்கு. மருத நிலத்தின் திருவேற்றுடைய கருங்காலுடைய ஐயனாரே, உன்னையே நம்பியிருக்கும் உன் பிள்ளைகளுக்கு வழியை காட்டு. வெற்றிவேல் வெற்றிவேல் போர் போர் போர்.
இப்போ போட்ல போயின்னு இருக்கிறேங்க. போட்டிங்ல போயின்னு இருக்கிறோம். ஃபுல் ஃபேமிலியா போயின்னு இருக்கிறோம். என்ன மாதிரி தேடி சரி யாரும் இல்லை, எல்லாம் பயப்படுறாங்க. தண்ணியில கை வைக்காத, மீன் இருக்கும்.
மசி
நம்ம கேஆர் சானா இருக்கிறோம். ரஜினிகாந்த் மூவி எடுத்தார்.
மேக்லின் மேக்லின், இந்த டேம் எடுக்குங்க பாரு.
அந்த அந்த தண்ணி
கை வைக்காதம்மா. ஏன் வாங்க.
அம்மா
ஆய்.
அம்மா
ஏற்கனவே அந்த
அம்மா கடவுளே, அம்மா காலெல்லாம் வந்துருது. ஐயோ அம்மா, வானா மம்மி, நான் கண்ணு மூடிடுவேன். ஏன் இவ்வளவு பயப்படாத, ஹார்ட் அட்டாக் நம்மளுக்கு பீச்சுக்கு ஸ்பீடா போகும், பயப்படாத. இல்ல உன் மூஞ்சில தட்டு.
போட்டிங் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா?
இறங்கினா போதும்.
நல்லா இருக்குதா போட்டி?
எல்லா இடத்துக்கும் ஒன்னா போகணும்னு ஆசைப்பட்டா எப்படியோ முடியும்.
வேற லெவல், நல்லா இருக்குது போட்டிங். மறக்காம இங்க வந்தீங்கன்னா போட்டிங் பண்ணுங்க.
அவ்வளவு பயம்.
நல்லா இருக்குது.
எல்லாத்துக்கும் அங்க இருக்கு, அங்க இருக்கு.
நீங்க சாயாதீங்க ஆண்டி, வெயிட் ஆகிறீங்க. நீ வேற சாஞ்சிருக்கீங்க. தண்ணி எல்லாம் இப்ப எடுக்கணுமா? சொன்ன ஒரு கேன் தண்ணியை வாங்கி தரேன். ஒரு நல்ல நல்ல பயம் கலந்த த்ரில்லிங்கான ஓடி நிக்குது பாரு.
ஜிலேபி மீன் மாதிரி அழகா இருக்குது.
அதுதான்.
அதுதானே?
ஆமா,
நீ கொஞ்சம் மொபைல் இப்படி காடு. எவ்வளவு ஒரே இடத்துல போய் கால்ல பட்டாதுங்க சாவு.
எப்படி மேய்ஞ்சி நிக்குது பாரு. இல்ல
எவ்வளவு ஆழம் தெரியுமா தண்ணி? எட்டி பார்க்காதீங்க, தூரமா நின்னுங்கோ.
மீன் பாத்துட்டியா மோனா? ஒரு பயம் கலந்த ரொம்ப த்ரில்லிங்கான போட் பயணம் பண்ணின்னு இருக்கிறோம்.
அவ்வளவு பயம்.
மனசுல பயம் இருக்குது, இருந்தாலும் போட் போயின்னு இருக்கிறோம். எல்லாம் எடுத்தியா? அங்கதான் ரஜினி, அந்த பாலத்து மேலதான் ரஜினி வந்துட்டு நடந்து போவாரு ஒரு சோக பாட்டுக்கு.
ஆமா, என்னது உண்மை ஒரு நாள்
உண்மை ஒரு நாள் பேசும் அப்படின்னு ஒரு பாட்டு வரும்.
பாட்டு வருவாங்க அந்த படம்.
அது என்ன படம் பேரு?
அம்மா, அம்மா, ஐயோ, அம்மா, அம்மா.
ஏய், நீ ஏன் பயந்துட்டு எங்க?